வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நம்ம ஒரு விவசாயியோட கதை பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அந்த விவசாயி தாத்தாக்கு நிறைய வயல், நிறைய தோட்டம் எல்லாம் இருந்து. ஆனா அவர்கிட்ட கிணறு இல்லை. பழைய காலத்துலலாம் தண்ணி வேணும்னா ஆறு, குளம், கிணறு இதுல இருந்து தான் தண்ணி எடுப்பாங்க. இப்போ இந்த தாத்தாக்கு தண்ணி வேற எந்த வழியிலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவருக்கு ஒரு கிணறு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அவருக்கு பக்கத்து வயல்ல ஒரு கிணறு இருந்து. அப்போ அந்த ஆள்கிட்ட இவர் போய், அந்த கிணறை எனக்கு தருவீங்களா, விலைக்கு தருவீங்களா, நான் வாங்கிக்கிறேன், எனக்கு விவசாயம் பண்றதுக்கு அந்த கிணறு தேவைப்படுது அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த பக்கத்து வயல்காரர் என்ன பண்ணாருன்னா, சரி யோசிக்கிறாரு, நமக்கும் அது தேவையில்லாம தான் இருக்கு, கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிணறுக்கு ரூபா வாங்கிக்கிட்டு அந்த கிணறை அந்த தாத்தாக்கு, விவசாயி தாத்தாக்கு வித்துருவாரு. அப்படி இருக்கும்போது ஒரு வாரம் கழிச்சு வந்து பக்கத்து நிலக்காரர் வந்து கேக்குறாரு, நீங்க தண்ணி அதுல இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த தண்ணிக்கு ரூபா தாங்க. தாத்தாக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டு, என்ன கிணறுல உள்ள தண்ணிக்கு ரூபாவா அப்படின்னு. அவர் சொல்லுவாரு, நான் உங்களுக்கு கிணற தானே வித்தேன், கிணறுல உள்ள தண்ணியை விற்கல, அதனால நீங்க எனக்கு தண்ணி யூஸ் பண்றதுக்கு ரூபா தரணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. இந்த தாத்தாக்கு ரொம்ப கவலை, நம்ம கிட்ட இருந்த ரூபாய் எல்லாம் கொடுத்து நம்ம இந்த கிணற வாங்கினா இப்படி சொல்லிட்டாரே, அப்படி இப்படி நம்மளை ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லி பீர்பால் கிட்ட போவாரு. பீர்பால் கிட்ட போய் தனக்கு ஒரு நீதி கிடைக்கிறதுக்காக போவார். இப்போ பீர்பால் அங்கிள்கிட்ட போய் அந்த தாத்தா கேட்பாங்க, இப்படி நான் ஒரு கிணறு வாங்கினேன், ஆனா அந்த கிணறுல உள்ள தண்ணிக்கு ரூபா தரணும்னு இப்போ அதை வித்தவர் கேக்குறாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு. உடனே பீர்பால் சொல்லுவாரு, நீங்க அவரையும் கூட்டிட்டு வாங்க பாப்போம் அப்படின்னு. இப்போ பக்கத்து வயல்காரரை இந்த தாத்தா கூட்டிட்டு வருவாங்க. ரெண்டு பேரும் பீர்பாலுக்கு முன்னால நிப்பாங்க. ரெண்டு பேருக்கு வாதத்தையும் கேட்கும்போது பீர்பாலுக்கு புரிஞ்சிரும், இந்த பக்கத்து வயல்காரர் வந்து இந்த விவசாயி தாத்தாவை ஏமாத்துறாரு அப்படின்ட்டு. ஸோ அவர் என்ன பண்ணுவாரு, இந்த ஆளுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க கிணற வித்தீங்களா அந்த தாத்தாக்கு? ஆமா நான் வித்தேன். கிணற மட்டும்தான் வித்தீங்களா? ஆமா நான் கிணற மட்டும்தான் வித்தேன். இப்ப தண்ணிய விற்கலையா? ஆமா நான் தண்ணிக்கு ரூபா வாங்கல, அதனாலதான் இப்ப கேக்குறேன். அப்படியா, நீங்க கிணற விற்கும் போதே தண்ணியை எடுத்துட்டு தானே அவர்கிட்ட கிணறு கொடுத்துருக்கணும், நீங்க பண்ணதானே தப்பு. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அவருக்கு வாடகை கொடுங்க, அவரோட கிணத்துல நீங்க உங்க தண்ணியை வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு அந்த தாத்தாக்கு நீங்க வாடகை கொடுங்க அப்படி சொல்லிடுவாரு. இந்த ஆளுக்கு அப்பதான் புரியும், நம்ம பண்ணது தப்பு, நம்ம பேராசைப்பட்டு இப்படி ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அவர் அந்த தாத்தாட்ட, என்ன மன்னிச்சிருங்க தாத்தா, என்ன விட்டுருங்க, நான் என்ன யாரையும் இப்படி ஏமாத்த மாட்டேன் அப்படி சொல்லுவாங்க. இந்த தாத்தா நல்ல தாத்தா. உடனே சரிப்பா, நீ என்ன மாதிரி யாரையும் ஏமாத்த போகாத அப்படி சொல்லிட்டு தாத்தா என்ன பண்ணிட்டாங்க, அவரை மன்னிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் அதுக்கு பிறகு இந்த கிணறு சம்பந்தமா சண்டையே போடல. தாத்தா நல்லபடியா விவசாயம் பண்ணாங்க. இந்த கிணத்துல இருக்க தண்ணியை எடுத்து அவருடைய வயல்களுக்கு தோட்டங்களுக்கு எல்லாம் யூஸ் பண்ணாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம எதுக்கும் பேராசைப்படக்கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, யாரையும் ஏமாத்தக்கூடாது. சரியா குட்டீஸ்? இனி இன்னொரு கதையோட நம்ம இன்னொரு நாள் சந்திப்போம். பாய்.